அன்பின் ஆரம்பம் எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலி. திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய தினம் எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் இசையும் கதையும் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க காத்திருக்கின்றேன். இன்றைய இசையும் கதையும் நிகழ்வினை எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலிக்காக எழுதி வழங்கியவர் ஐக்கிய ராச்சியத்தில் கேன்டர்பரி பகுதியில் வசிக்கும் திருமதி ராகினி மோகன் அவர்கள். அவரை அன்பாக ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த இசையும் கதையும் நிகழ்வினை வாசித்து அளிக்க எனக்கு வாய்ப்பினை வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் இசையும் கதையும் உன்னை எதிர்பார்த்து எழுதியவர் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து கேன்டர்பரி பகுதியைச் சேர்ந்த திருமதி ராகினி மோகன். வாசித்தளிப்பவர் நிரா சுரேஷ். அதிகாலை நான்கு மணி. சேவல் கூவி காகங்கள் கரைந்து செவ்வானம் மெல்ல விழித்தெழுந்தது. பால்காரன் மணிச்சத்தம், தண்ணீர் லாரிகள் சத்தம், பேப்பக்காரனும் போட்டுவிட்டான். சாருமதி இன்னும் எழும்பவில்லை. ஏன், அவளுக்கு என்னாச்சு? இப்படி தூங்க மாட்டாள் என்று கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான் ரகு. பக்கத்தில் அமர்ந்து அவளை தொட்டு, ஏன் சுகமில்லையா? நீ நேரத்துக்கு எழும்பி கோப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்து என்னை எழுப்பி விடுவாய். உடம்பு அசதியாக இருக்குது போல. சரி, படுத்து தூங்கு. உனக்கு கசாயமும் முன் கடையில சுட சுட பானம் நல்ல சம்பளம் வாங்கி வாரேன் என்று சொல்லியபடி சென்றான். அவளுக்கு பான் சூடாக இருந்தால் அதில் வரும் வாசம் மூக்கை துளைப்பது பிடிக்கும். மேலும் இடித்த சம்பல், சீனி சம்பல், பருப்பு கறி, சொதி எங்களுக்கு ஒரு விருந்தாக தோன்றும். நேற்றைய மீன் குழம்பு. அந்த நாட்களில் பணத்தின் பற்றாக்குறையை நாங்கள் உணர்ந்ததே இல்லை. பான் எங்கள் பசியை மட்டும் தீர்க்கவில்லை, எங்கள் இதயங்களையும் நிரப்பியது. நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பான் சிறந்த உணவு. காலையில் டீயுடன் தொட்டு சாப்பிட பிடிக்கும் சாருமதிக்கு. அவளுக்கு ஒரு ஆணும் இரண்டு பெண் பிள்ளைகளும்.
கணவன் ரகு வாங்கி வந்த பானை சந்தோஷமாக சாப்பிட்டான். நான் இன்றைக்கு அற்ற நாள் லீவு போட போறேன் என்றான் ரகு. வேலைக்கு பிரச்சனை இல்லையா? இல்ல திடீரென்று வருத்தம் என்றால் என்ன செய்வது என்று அவள் கேட்க, இலங்கை வானொலியில் பொங்கும் பூங் புனலில் தொடங்கி இரவின் மடியில் நிகழ்ச்சி கேட்டுவிட்டுத்தான் அவள் உறங்கப் போவாள். பின் வளவில் சிறு தோட்டம், அதில் கத்தரிக்காய், பாகக்காய், வெண்டைக்காய், கரட், உருளைக்கிழங்கு என்று அவசரத்துக்கு பிடுங்கி சமையல் செய்வாள். பழைய டிரான்சிஸ்டர் ரேடியோ ஒன்று இருந்தது. அதுவும் நல்ல பாடல். மரிக்கார் நாடகம், கோமாளிகள், இசையும் கதையும் போகும்போது கரண்டு கட்டாகிவிடும். பிறகு பேட்டரியை எடுத்து வெயிலில் காய வைத்து போடுறதுக்குள் பாடல் முடிந்துவிடும். ரகுவிற்கு மதிய உணவை பரிமாறிவிட்டு ரேடியோவை திருப்பினாள் சாருமதி.
ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால், ஆனந்த மாளிகை போலாகும் சேவை செய்தால். ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால், ஆனந்த மாளிகை போலாகும் சேவை செய்தால். வண்ணப்பூவை அள்ளும் கையில் வாசம் உண்டு, நல்ல சேவை செய்யும் நெஞ்சில் தெய்வம் உண்டு. லலலலலலலா, லலலலலலலா. சனிதப மகரி நிதப மகரி சா, சனிதப மகரி நிதப மகரி சா. கண்ணழகு பாப்பா உன் கைகளை காட்டு, உன் கை பார்த்து ஆயிரம் உள்ளம் வாழும். சின்ன சின்ன ராஜா என் அருகினில் வாடா, உன் முகம் பார்த்து இல்லம் வாழும். ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால், ஆனந்த மாளிகை போலாகும் சேவை செய்தால். காகிதப்பூவில் வாசம் இல்லை ரோஜாவை வைத்தேன், காதல் கொண்ட ராணியின் பக்கம் ராஜாவை வைத்தேன். காகிதப்பூவில் வாசம் இல்லை ரோஜாவை வைத்தேன், காதல் கொண்ட ராணியின் பக்கம் ராஜாவை வைத்தேன். கண்ணாடி உன் உள்ளம் கள்ளம் இல்லா பெண் உள்ளம், உன்னை கண்டு உறவாடும் பேதை என் உள்ளம்.
இந்த பாடலை கேட்டு ரசித்துக்கொண்டு மிச்ச வேலைகளை செய்து முடித்தாள். ரகு இரவுதான் வீட்டுக்கு வருவான். சாருமதி வீட்டில் செல்லமாக வளர்ந்தவள். ரகுவை இரண்டு மூன்று தடவை பஸ்ஸில் சந்தித்து இருக்கின்றாள். அவனிடம் பேசி பழகியதில் தன் மனதை பறிகொடுத்தாள். அவள் வீட்டில் யாருமே இவர்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் பேரழகி என்று சொல்ல முடியாது. அவள் கண்களில் காந்த கண்ணழகி. பேசுகிற விதம் அவனை கவர்ந்தது. இருவரும் இணைந்து மாலை மாற்றி திருமணம் செய்து ஒரு வாடகை வீட்டில்தான் வாழ்க்கையை தொடங்கினார்கள். இரவு இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டு விட்டது. பயப்படாதே, நான் சமையலறையில் மெழுகுவர்த்தியும் தீப்பெட்டியும் எடுத்து வாரேன் என்றான். அப்போது சமையல் அறையில் பாத்திரங்கள் விழுந்து உருளுகின்ற சத்தம் கேட்டது. சாருமதி பயத்தில் அவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கையை இறுக்கமாக பிடித்தாள். அவன் அவளை சமாதானம் செய்ய முயற்சி செய்யும் வேளையில் இரண்டாம் முறையாக பாத்திரங்கள் சத்தம் கேட்டது. பயந்து நெஞ்சோடு ஒட்டிக்கொண்டாள். அவள் இவ்வளவு அருகில் நெருங்கியதால் அவனுக்கு இதய துடிப்பு மிகவும் வேகமாக அடித்தது. பயப்படாதே, எலிகள் அல்லது பூனையாக இருக்கும். அவள் ஐயோ எலியா என்று கத்தினாள். அவனை மிகவும் இறுக்கமாக அணைத்தாள். அவளது இடையைச் சுற்றி அணைத்து கொண்டான் ரகு. அவன் மனம் மின்சாரம் வராவிட்டால் நல்லது என்று நினைத்து கொண்டான். அவள் உதடுகள் பயத்தில் நடுங்கியது.
மெல்ல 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 எந்தன் மேனி நடங்குது மெல்ல.
சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல.
மெல்ல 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 எந்தன் மேனி நடங்குது மெல்ல.
சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல.
உச்சி முதற் கொண்டு பாதம் வரை இன்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல. உச்சி முதற் கொண்டு பாதம் வரை இன்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல.
மிச்சம் இருப்பதை நாளை என்று, மிச்சம் இருப்பதை நாளை என்று நெஞ்சில் மின்னிடும் ஆசையை என்ன சொல்ல.
மெல்ல மெல்ல மெல்ல.
அத்திப்பழத்துக்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்துக்கு உள்ளழகு. அத்திப்பழத்துக்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்துக்கு உள்ளழகு.
தத்தி தவிக்கின்ற பொன்னழகு, தத்தி தவிக்கின்ற பொன்னழகு, தத்தி தவிக்கின்ற பொன்னழகு, உன்னை தழுவ துடிக்கின்ற பெண்ணழகு. மெல்ல.
பழைய நினைவுகளை அசை போடும் போது மீன்காரனின் வண்டியின் மணிச்சத்தம் கேட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் சாருமதி. இன்றைக்கு என்ன மீன் இருக்கு என்று கேட்டாள். பாறையும் விளை மீனும் இருக்கிறது அம்மா என்று கூறினான் அவன். விளை மீனை வெட்டி எடுத்துக்கொண்டு இரவு இடியப்பம், மீன் குழம்பு, பொரியல், அத்தோடு இடித்த சம்பலும் சொதியும் வைத்தாள். மகன் அரவிந்த் ஒரு சிறிய கொம்பனியில் வேலை செய்தான். சம்பளம் அதிக அளவில் இல்லை. மகள் சாருலதா பாடசாலையில் ஆசிரியர் வேலை செய்கின்றாள். சிறுவர்களுக்கு மட்டும்தான் பாடம் எடுப்பது அவள்.
கடைசி கடைக்குட்டி படித்து கொண்டு இருக்கிறாள். ரகு வீட்டுக்குள் நுழைந்தபோது மீன் குழம்பா என்று இழுத்தான். எங்கே பிள்ளைகள் என்றான். அவர்கள் லேட்டாகும், நீங்கள் முதலில் கைகால் அலம்பிவிட்டு சாப்பிட வாங்கோ என்றாள் சாருமதி. அவள் சாப்பாடு பரிமாறினாள். குழம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்று கேட்டாள். நல்லா இருக்கு, ஆனா எங்கடை அம்மாண்ட கைப்பக்குவம் உனக்கு இல்லை என்றான். எங்க அம்மா மீன் குழம்ப வைப்பாங்க, அந்த தெருவே மணக்கும். அப்பப்பா குழம்பு சூப்பராக இருக்கும், என்ன ருசி. அம்மாவின் குழம்பை பாராட்டி அவன் எழுந்தான். அவளுக்கு கவலையாக இருந்தது. எப்பவும் அம்மா புராணந்தான் என்று வாயில் முணுமுணுத்தாள். அப்போது மகன் சாப்பிட வந்தான். மகன் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு அவளை பாராட்ட ஆரம்பித்தான். அம்மா சூப்பரா இருக்கு, எப்படி இப்படி சமைக்கிறீங்கள், இந்த தெருவே மணக்குது என்றான். இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது ரகு சொன்னது சரிதான் என்று. பக்கத்து வீட்டு அடுத்த தெருவில் ஒரு அம்மன் கோயில் உண்டு. அங்கு சாருமதி வழமையாக சென்று வருவாள். அன்றும் அங்கு கோவிலில் ஒரு வயதான அம்மாவும் மகனும் ஒரு மகளும் வந்திருந்தார்கள். அந்த அம்மா சாமி கும்பிட்டு முடித்துட்டு திரும்பும்போது தலை சுற்றல் ஏற்பட்டு மயக்கம் வந்து கீழே விழுந்து விட்டாள். ஓடிச் சென்று முகத்தில் தண்ணீர் தெளித்து அவரை எழுப்பி தண்ணீர் பருக்கிவிட்டு, ஏனம்மா என்னாச்சு என்று கேட்டாள் சாருமதி. நான் விரதம், காலையில் சாப்பிடவில்லை. மகன் மகளை பாடசாலைக்கு விட்டு வர போய்விட்டான். சரி பரவாயில்லை என்று கூறினாள். நான் உங்களை உங்கள் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று ஆட்டோ பிடித்து அந்த அம்மாவை அவர்கள் வீட்டில் விட்டு விட்டு வந்தாள் சாருமதி. அதிலிருந்து இருவரும் நண்பிகளாக மாறிவிட்டார்கள். அந்த அம்மா இவர்கள் வீட்டுக்கு வாரதும் இவள் அங்கு போவதும் ஆக இருந்தது. உங்கள் மருமகள் என்று சாருமதி கேட்க, அவள் இப்போது உயிரோடு இல்லை. குழந்தை பிறந்ததும் கொஞ்ச நாட்களில் அவள் எங்களை எல்லாம் விட்டு விட்டு போய்விட்டாள். அந்த குழந்தைக்கு இப்ப எட்டு வயது.
எப்படித்தான் வளர்க்கப் போகின்றோமோ என்று தெரியவில்லை என்றாள் அந்த அம்மா. கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு துணையாக இருப்போம். யார் நல்லவர்கள் யார் கெட்டவங்கள் என்று தெரியவில்லை. என்னுடைய மகனுடன் வேலை செய்கிறவன் எனது மகனின் கம்பெனியில் பணத்தை திருடிக்கொண்டு ஓடிவிட்டான். பாம்புக்கு பால் வாக்குறோம், நல்ல எண்ணத்துடன் தான் செய்கின்றோம். ஆனால் பாம்பு அதன் குணத்தை காட்டத்தான் செய்யும். நாம தான் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக ஏன் நல்லது செய்வான் என்று நினைக்கக்கூடாது. நாம் நல்லதை தொடர்ந்து செய்ய வேண்டும். பிச்சை போடுவது தப்பு என்று சொல்லிவிட முடியாது. அது தர்மம், அது ஒருத்தரை காப்பாற்றும். ஆனால் நீங்க பிச்சை போட்ட பாத்திரம் சரியான பாத்திரமா? இல்லை, பாத்திரம் அறிந்து பிச்சை எடு என்று சொல்லுவதில்லையா? அதுதான் இது என்று அவள் கூறி அவனை போலீசிடம் பிடித்து கொடுத்திருக்கலாம் என்றாள். சரி சரி விடுங்க என்று கதையை மாற்றினாள் சாருமதி. சாருலதா பாடசாலையில்தான் வெங்கட் பொண்ணு படிக்கிறாள். அவளிடம் ஆண்டி என்று ஒட்டி கொள்ளுகின்றாள் அவள். யாருமே தராத பாசத்தை நீங்கள் என் பொண்ணு மேல வைத்திருக்கிறீர்கள். நாட்கள் மாதங்களாகி வருடங்களாகிவிட்டது. அந்த பொண்ணு பூஜா வயசுக்கு வந்துவிட்டாள். எங்கே தெரியுமா? பாடசாலையில். பூஜாவின் அப்பம்மா ஐயப்பனுக்கு வேண்டுதல் செய்ய இரண்டு நாட்களுக்கு முன் போய்விட்டார். பாடசாலை தலைமை ஆசிரியரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு தகப்பனுக்கு. அவருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார். பாடசாலைக்கு போய் பார்த்தார். அவர்கள் விஷயத்தை சொன்னார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்த எனக்கு இது மட்டும் தெரியவில்லை என்று தன்னுள் நினைத்து கொண்டான். சாருலதா விஷயம் அறிந்து ஓடிச் சென்றாள். பூஜா ஓடிச் சென்று ஆண்டி என்று கட்டிப்பிடித்தாள். ஒன்றுமில்லை, இதில் பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இது பொதுவாக வயசில் வாரதுதான். நானும் எல்லாம் கடந்துதான் வந்திருக்கின்றேன். சொல்லப்போனால் பொண்ணுங்களுக்கு இது சந்தோஷமான தருணம்.
இதை ஒரு வலியாக பார்க்காமல் நல்ல உள்ளமாக பார்க்க வேண்டும். அந்த பக்குவம் உனக்கிருக்க வேண்டும். உனக்குள்ள தைரியத்தை வர வச்சா பக்குவம் தானே வந்துவிடும். மழை பெய்கிற மாதிரி, வெயில் அடிக்கிற மாதிரி, இதெல்லாம் இயற்கை. நீ குழந்தையாயிருந்து சின்ன பெண்ணாகி இருந்து பின்பு இன்னும் பெரிய பெண்ணாக மாறிவிட்டாய், அவ்வளவுதான். இப்ப இப்படித்தான் இருக்கும், போக போக புரிந்துவிடும். இதுல பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னை உன் அம்மாவாக நினைத்துக்கொள் என்று அங்கே தங்கி பூஜாவுக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்தாள் சாருலதா. அப்போது அவன் டிவியில் அழகான ஒரு பாடலும் காட்சியும்.
உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார்? உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார்? என் உள்ளம் என்னும் மாளிகையில் உன்னை என்று யார் வருவார்? உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார்? என் உள்ளம் என்னும் மாளிகையில் உன்னை என்று யார் வருவார்? உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார்? யாரிடத்தில் கேட்டு வந்தோம், யார் சொல்லி காதல் கொண்டோம்? யாரிடத்தில் கேட்டு வந்தோம், யார் சொல்லி காதல் கொண்டோம்? நாயகனின் விதி வழியே நாம் இருவர் சேர்ந்து வந்தோம். நாயகனின் விதி வழியே நாம் இருவர் சேர்ந்து வந்தோம். ஒன்றையே நினைத்து வந்தோம், ஒன்றாக கலந்து வந்தோம். உன்னைத்தான் நான் அறிவேன், மன்னவனை யார் அறிவார்?
பூஜாவின் அப்பா வெங்கட், சாருலதா இருவரும் அடிக்கடி சந்தித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். பூஜாவும் பாவம் என்று அவள் மனதில் தோன்றியது. குழந்தை வளர வளர தாய்ப்பாசம் அவசியம் தேவை. இதுதான் காதல். பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் புதிது புதிதாக அளிக்கிறதில்லை. அது மனதில் எழுதிய ஓவியம். சூரியன் ஒரு முறைதான் உதிக்கும், ஆனால் ஆயுசுக்கும் மறையாது.
சாருமதி, இது எப்படி சாத்தியமாகும் என்றாள். எங்களிடம் பணமும் வீடும் நிலமும் நகையும் கொடுப்பதற்கு இல்லை அம்மா, நீங்கள் பார்க்கிற மாப்பிள்ளையை கட்டிக்கிறதுக்கு என்றாள் சாருலதா. யாருமே தராத பாசத்தை அவர் எனக்கு தந்தார். நான் யாருக்குமே கொடுக்காத என் காதலை அவருக்கு கொடுத்தேன். அவன் அவளை எதிர்பார்த்து.
எதிர்பார்த்தேன் உன்னை எதிர்பார்த்தேன், சொல்ல முடியாத சேதி ஏதோ சொல்வதற்காக, அதற்காக
எதற்காக
அதற்காக
எதிர்பார்த்தேன் உன்னை எதிர்பார்த்தேன், சொல்ல முடியாத செய்தி ஏதோ சொல்வதற்காக, அதற்காக
எதற்காக
அதற்காக.
பனித்துளி படுக்கும் பஞ்சணையாய் பசும் புல்வெளி இங்கே படர்ந்திருக்கு. பனித்துளி படுக்கும் பஞ்சணையாய் பசும் புல்வெளி இங்கே படர்ந்திருக்கு.
காய்படுத்திருக்கும் தாய்மடியாய் இளம் பூங்கொடி இங்கே பாய் விரிக்க. காய்படுத்திருக்கும் தாய்மடியாய் இளம் பூங்கொடி இங்கே பாய் விரிக்க.
உன்மடி வேண்டும் நான் படுக்க,
கண் உறக்கமில்லாமல் நான் துடிக்க.
எனக்குன் மடி வேண்டும் நான் படுக்க,
கண் உறக்கமில்லாமல் நான் துடிக்க.
அதற்காக
எதிர்பார்த்தேன் உன்னை எதிர்பார்த்தேன், சொல்ல முடியாத செய்தி ஏதோ சொல்வதற்காக,
இதுவரை நேரமும் நீங்கள் அனைவரும் கேட்டு ரசித்தது SRS தமிழ் வானொலியின் இசையும் கதையும் உன்னை எதிர்பார்த்து. இன்றைய இசையும் கதையும் எழுதி வழங்கிய ஐக்கிய ராச்சியத்தில் கேண்டர்பரி பகுதியில் வசிக்கும் திருமதி ராகினி மோகன் அவர்களுக்கு திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த இசையும் கதையினை வாசித்து அளிக்க எனக்கு வாய்ப்பினை வழங்கிய ரவ்ஷான் மாஸ்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இத்தனை மணி நேரமும் இணைந்திருந்து இந்த இசையும் கதையும் நிகழ்வினை கேட்டு ரசித்து வாழ்த்திய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றிகளையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம் உறவுகளே.